Welcome to Manthira Alayam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அஷ்டமா சித்தியும் அதற்கான மூலமந்திர யந்திரமும் பற்றி இப்பதிவில் நாம் தெளிவாக காண்போம். இது 8 மகா சித்திகள் என்று கூறப்படுகின்றது. அதாவது எண் பேராற்றல்கள், உலகில் சித்தர்கள் செய்து காட்டியிருக்கும் சித்திகள், சாத்திரம் கூறும் மாபெரும் அற்புதங்கள் அனைத்தும் சேர்ந்து இந்த 8இல் அடங்குமாறு இவைகள் கூறப்படுகிறது. ஸ்தூலத்தில் கருவிகளால் நிகழ்த்தப்படும் விஞ்ஞான அற்புதங்களாகவும், சூட்சமத்தில் கருவிகளின்றி மானசிகமாக மனோசக்தியால் நடத்தப்படும் சித்திகளாகவும் இந்த பதிவில் தெரிந்து கொள்வோம் வாங்க. தாதோ அணிமாதிப் பிராதுர்பாவ காயசம்பத் தத்தர்மான பிகாசச்ச. இந்த பாடலின் பொருள், பஞ்சபூத இயற்கை மேல் வெற்றி கிட்டுவதால் அனிமா காயசம்பத் எனும் உடல் ஆயுள் ஆரோக்கியத்துடன் அழியாத நிலை முதலிய பேராற்றல்கள் கிட்டும் என அர்த்தம் தருகின்றன. இந்த 8 ஆற்றல்களை வேதாந்தமும் நாட்டுப்புற சமயங்களும் ஏற்றுக்கொண்டன. அனிமா போன்ற மற்ற 7 சித்திகளும் முக்கியமானவைகள்தான். அவை அனிமா, மகிமா, கரிமா, பிராப்தி, வசித்துவம், பிரகாமியம் அல்லது பரகாய பிரவேசம், ஈசத்துவம். முதலில் அனிமா என்றால் என்ன என்பதை தெரிந்து கொள்வோமா? அணுவை போல மிக சிறிய வடிவம் எடுப்பது யோக வேதாந்தத்தில் கண்ணால் காண முடியாதபடி மிக நுண்ணிய உருவம். இது தவயோக சக்தியால் ஒருவருள் தம் உடலை மிக சிறியதாக சுருக்கிக் கொள்ள முடியும் என்பதாகும். இந்த சூட்சம வடிவெடுப்பதால் எந்த ஒரு திடப்பொருளிலும் தங்க தடையின்றி சென்று வரலாம். உதாரணமாக சுவர், கதவு, பாறை போன்றவற்றிலும் பூமியில் புதைந்து வைத்தாலும் வெளியே வந்துவிடலாம். காற்றில் பறக்கலாம். எவ்வளவு சிறிய துவாரத்தினிலும் நுழைந்துவிட முடியும். இப்படி அணு வழியாக சென்றுதான் கிருஷ்ண பரமாத்மா உத்திரியின் கருப்பையுள் தாக்க வந்த பிரம்மாஸ்திரத்தை தடுத்து சிசு பரீட்சித்தை கொல்லாமல் காத்தார். பாண்டவ வாரிசாக அபிமன்யுவின் ஒரே பிள்ளை தப்பியது. இலகிமா, இது உடலை லேசாதல்.
இந்த சித்தியானது இயற்கையின் எடையை உடனடியாக லேசாக்கி விடுதல். இதனால் நீர்மேல் நடக்கலாம், வானத்தில் விமானம் போன்று பறந்து செல்லலாம், பூமியின் ஈர்ப்பு விசைக்கு உட்படாமல் மேலே எழும்பி நிற்கலாம். இது வாயு மற்றும் மனோ ஜெயத்தால் கிடைக்கும் சித்தியாகும். சில யோகிகள் இலை நுனியில் நிற்பார்கள், ஆணி நிறைந்த கட்டையில் படுப்பார்கள், முட்களில் படுத்தல் அல்லது நடத்தல் போன்ற செயலில் ஈடுபடலாம். இது ஹீலியம் வாயு நிரப்பப்பட்ட பலூன்கள் மேலேயே பறந்து போகும். இப்படித்தான் அனுமார் வானத்தில் பறந்தார். பறவைகள் பறப்பது போல கப்பல் எடை அதானடியில் இருக்கும் தண்ணீரை வெளியேற்றாமல் அது மூழ்கிடாமல் செல்வதைப் போல விமானம் அடியில் காற்றின் எடையால் தாங்கப்பட்டு பூமியின் ஈர்ப்பில் சிக்காமல் செல்வதைப் போல இந்த இலகிமா சக்தியால் மனிதன் இயற்கை மீறலாம். உடல் எடை மரணத்தில் நீங்கிய பின் ஜீவன் மனம் பஞ்ச பிராணங்களுடன் ஆவியுடலாகி இலகிமா சித்தி பெற்று ஆகமெங்கிலும் அலைகிறது. காற்றைப் போலவே கைக்கு தட்டுப்படாமல் இருக்கும். இப்படி லேசாக உடல் இருப்பதாலே எளிதில் முறிந்து விழும் முருங்கை மரத்தில் ஆவிகள் தலைகீழாக தூங்குவதாக கூறப்படுகிறது. ஆவி உடல் பயணத்தில் உயிரோட்டத்திற்கும் யோகிகளுக்கும் உடலுக்கு வெளியே உலவுவார்கள். மகிமா இது மிக சிறிய வடிவம் எடுப்பதைப் போலவே மிக பெரிய வடிவம் எடுக்கும் ஒரு சித்தியாகும். அணுவைப் போலவே சுருங்கி போகுதல் இலகிமா என்றால் இந்த மகிமா என்பது அதே அணுவை மலை போன்று பெருத்தல் ஆகும். உதாரணமாக பிரபஞ்ச அளவையும் தாண்டி பெரிய உருவம் எடுத்தல். கௌரவர் சபையில் கிருஷ்ணன் மிக பிரம்மாண்டமாக நின்றார். கடலை தாண்ட அனுமார் பெரிய உருவம் எடுத்தது. கோபர் மலைக்கு உணவு படைத்தபோது அந்த கோவர்த்தனமாக உட்கார்ந்து உணவு உண்ட கிருஷ்ணர் பெரிய உருவமாக இருந்தார் என்பது போன்றவையெல்லாம் அணுக்களை கூட்டி அல்லது விரித்து பெரிதாக்கி உடலின் அகல நீளமான உள்ள ஆகாயத்தை விரித்து பெரியதாக நிற்றல். ஆகாயமே இடம் என்பதால் அதை பெரிதாக்கி பிற அணுக்களையும் நிறைந்து பெரிய வடிவுகாட்டல் இறைவனுடைய விஸ்வரூபம். இயற்கையானது அவருடைய உடலே பிராகிருதியாக இயற்கை முழுவதுமாக்கும்.
கரிமா. இது மிகவும் கடினமாக ஆகுதல். இலகிமா சக்திக்கு அப்படியே எதிரான சக்தி. ஒரு உடலை மிக கடின எடையாக மாற்றியமைக்கும் சித்தி. இதனால் நம் உடலை எளிதில் யாரும் தூக்க முடியாமல் செய்யலாம். இதைத்தான் கண்ணன் குழந்தை பருவமாக இருக்கும்போது புயலரக்கன் தூக்கிச் செல்கிறான். அப்போது கண்ணன் தனது உடலை இந்த கரிமா செய்துவின் மூலம் காணமாக்கின்றார். புயலரக்கன் கண்ணனின் இடையை சமாளிக்க முடியாமல் விட்டுவிட்டு செய்கிறான். இதே போல அங்கதன் ராவணன் முன் தன் காலை வைத்து இதை அசை பார்க்கலாம் என்று சவால் விட்டதும் இந்த கரிமா சித்தியால் தான். சஞ்சீவினி மலையை அனுமன் தூக்கி வந்ததும் கோவர்த்தன மலையை கிருஷ்ணர் குடை போலவே தூக்கி பிடித்தது எல்லாமே இவைகள்தான். பிராப்தி. ஆண்டு அனுபவிக்கும்படி அனைத்து பொருட்களும் வந்து உடைமையாதல். இச்சைப்படி தேவை பொருட்கள் கிடைக்கும். கொடுத்து வைத்தவர் என்று பிறர் போற்றும்படி எல்லாம் பொருத்தி வந்தமைதல். அதையும் நன்கு அனுபவித்து சுகிக்க கொடுப்பினை அதாவது பிராத்தம் உள்ளமை. முன்வினை நல்வினையாயி ருப்போருக்கு இறைவனுடைய கிடைக்கும்போது இந்த அதிர்ஷ்டம் தானே அமையும். போதும் என்ற மனம் உடையவாருக்கு அடைவதெல்லாம் ஏக்கம் குறையற்ற மனமும் பிரஸ்தி எனப்படலாம். வேண்டுதல் வேண்டாமை விருப்பு வெறுப்பு இரட்டைகள் அற்றவர்கள் நிலையும் இதுவே. வசித்துவம். எல்லா பொருட்களுக்கும் எல்லா உயிர்களுக்கும் வசப்பட்டு இருத்தல். எதிராக பகையாக ஒவ்வாதவையாக ராமை நினைத்தது வைக்கக்கூடிய நிலை, செல்வாக்கான நிலை, எல்லோரையும் எல்லாவற்றையும் கவர்ந்து இழுத்து வைத்திருக்கும் அல்லது வசியப்படுத்தி வைத்திருக்கும் நிலை, ஒருவர் விரும்பி அன்போடு இருக்கும் நிலை, கவர்ச்சி, மதிப்பு, உயர்வான செல்வாக்கோடு இருத்தலே இந்த சித்தி நிலை. பிராகாமியம். இது ஒரு உடலிலிருந்து சுற்றி இருப்பவரையும் இயக்கி அவற்றிலும் வேலை செய்தல். ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலில் நுழைந்து அதில் இயங்குதல் பிராகாய பிரவேசம் என்று வேற்றுடல் எதிலும் பிற ஜடப்பொருட்களிலும் புகுந்து வேலை செய்யும் சித்தி. ஈசத்துவம். இது இறைத்தன்மையாகும். நினைத்ததை செய்து இன்பமாக வாழலாம்.
இதுவரை பார்த்த 7 சித்திகளும் படைப்பு, காப்பு, கலைப்பு தவிர எல்லாமே செய்ய முடியும். ஆனால் இந்த ஈசத்துவம் என்ற சித்தியினால் மாந்திரீகத்தில் படைத்தல், காத்தல், அழித்தல் என முத்தொழிலும் செய்து ஈசனுக்கு நிகராக வாழ முடியும். சரி, இந்த அஷ்டமா சித்தியை கடும் முயற்சியால் அடைய வேண்டுமெனில் இந்த பதிவில் உள்ள யந்திரத்தை ஒரு சித்தஹோரை சுடிவரும் சுப நாளில் முறையாக சாபம் போக்கி பிரண பிரதிஷ்டை செய்து ஓம் ஆதிமூலந்தி கிரியும் கணபதியே நம, கொங்கங்கணபதியே கிரியும் விரியும், நான் நினைத்ததெல்லாம் என் வசமாக சிவா. இந்த மந்திரத்தை மனதை அடக்கி சுத்தமாக இருந்து பூஜை செய்து வந்தால் சில நாட்களில் அஷ்டமா விநாயகர் சித்தி கிடைக்கும். இந்த அஷ்டமா விநாயகர் சித்தி எல்லோருக்கும் கிடைக்குமா என்றால் நிச்சயம் கிடையாது. சொன்ன மந்திரத்தை 8 சித்திகளில் சிலருக்கு 1 அல்லது 2 சித்துக்கள் கிடைக்கலாம். அதுவும் கடுமையான முயற்சியும் பயிற்சியும் கொண்டு தவமிருப்போருக்கு மட்டும் இதில் சொல்லப்பட்டுள்ள 8 சித்துகளில் 1 சித்தியாக குறைந்தது 3 ஆண்டுகள் முதல் 30 ஆண்டுகள் வரை கூட ஆகலாம். உங்களின் தவ வலிமையை பொறுத்துதான் எவ்வளவு சீக்கிரம் சித்திக்கும் என்பதை யூகிக்க முடியும். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடயே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். என்றும் அன்புடன் நன்றி, வணக்கம்.